Hello friends, welcome to Gayu's Kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மொச்சக்கொட்டை குழம்பு பார்க்க போகிறோம். புளிக்குழம்பு, அரைச்சி வச்ச குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வேகும்போது வீடெல்லாம் மணமாக இருக்கும், சாப்பிட்ணுன்னு பசி எடுக்கும், அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். மொச்சை கிடச்சிச்சின்னா ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிக்கலாம். எனக்கு கிடைக்காது, ஊரில் தான் கிடைக்கும், இங்கே கேரளாவில் இருக்கும், கிடைக்காது. நிறைய பேர் கிடைக்காதவங்க இந்த மாதிரி ட்ரையாக கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்ம ஊற வச்சு அடுத்த நாள் சமைக்கலாம். நைட்டு ஊற வச்சுக்கோங்க. காலையில் சமைக்கிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுக்கோங்க. காலையில் இல்லை மதியானம் எப்போ வேணாலும் நீங்கள் சமைச்சிக்கலாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சமைச்சிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சும்மா தேங்காய் ஜீரகம் அரைச்சி ஊற்றுனா அது வேறு டேஸ்ட் இருக்கும். ஆனால் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கணுன்னா இதே மாதிரி செய்யுங்க, நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். என்ன மாதிரி நிறைய பேருக்கு மொச்சக்கொட்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவங்களாம் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எங்கேயாவது ட்ரையாக கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கோங்க. நான் இது கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல நீங்கள் வாங்கிக்கோங்க. எங்கள் ஊரில் இருந்தது, ஸோ நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இப்போது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இன்னி ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் 3 பேர்த்துக்கு அளவாக தான் குழம்பு வச்சேன், அதனால் இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டு வரும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காவோட இதை நல்லா வணக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நான் ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுவேன். ஏன்னா அப்புறமா நம்ம வந்து சாம்பார் தூள் இருந்தால் சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதை வந்து தாளிக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் இருந்தால் ஜீரகமும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிட்டு ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட அம்மிக்கல் இருக்குது, அரைக்க முடிஞ்சதுன்னா இதை அரைச்சிக்கோங்க, அது இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லை என்ன மாதிரி மிக்சியில் அரைக்கிறதுனால மிக்சியில் அரைச்சிக்கோங்க. என்கிட்ட இப்போ அம்மிக்கல் இல்லை, ஸோ நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன்.
இப்போது குக்கரில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்பு இதெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. இது பார்த்திங்களா, மொச்சையை ஊற வச்சதை எடுத்து வச்சாச்சு. இப்போ குக்கரில் வச்சுட்டோன்னா அப்படியே ஒட்டுக்கா வேக வச்சிடலாம். ஏன்னா மொச்சக்கொட்டை வேக லேட் ஆகும், அதனால் குக்கரில் தாளிச்சிக்கலாம். இப்போது கடுகு, சீரகம், வெந்தயம் புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி போடலாம். தாளிப்பு வடகம் இருந்ததுன்னா நீங்கள் தாளிப்பு வடகம் கூட. அம்மாவோட ரெசிபி தான். எங்கள் அம்மா வந்து குழம்பு எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக வைப்பாங்க. குழம்பு வந்து அவங்க அப்புறம் கொள்ளு பருப்பு சான்ஸே இல்லை, அந்தளவுக்கு கொள்ளு பருப்பு செய்வாங்க. நான் கோயம்புத்தூர் போனேன்னா அந்த ரெசிபியும் அம்மா செய்யும்போது எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கொள்ளு பருப்பு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக செய்வாங்க. நான் என்ன தான் செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வராது. அவங்க செய்யும்போது அந்த கொள்ளு பருப்பு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது அந்த ரெசிபி உங்களுக்கு நான் அதை எப்படி செய்கிறாங்கன்னு நான் நோட் பண்ணிக்கிறேன். நானும் கற்றுக்குவேன், உங்களுக்கும் அது எப்படின்னு நான் போடுறேன். அதே மாதிரி குழம்பும் அதே தான். சுண்டைக்காய் குழம்புலாம் ரொம்ப நல்லா செய்வாங்க. அந்த ரெசிப்பியும் நான் அங்கே போய் அம்மா செய்யும்போது எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போது இந்த குழம்பு பார்க்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட அவங்க செய்கிற மாதிரியே தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜீரகம், வெந்தயம், கடுகு எல்லாம் பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் பொரியணும். பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதோட பொரிஞ்சதுக்கப்புறம் செஞ்சால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாம். வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். தக்காளி வேண்டியதில்லை, ஏற்கனவே நம்ம தக்காளி போட்டாச்சு. சைட் பை சைட் புளியே முடிஞ்சால் ஊற வச்சுருங்க. புளி தண்ணி ஆட் பண்ணுவோம். இப்போது நம்ம கடுகு எல்லாம் பொரிய போகுது. இதில் வந்து வெந்தயம் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தூள் பெருங்காயம் தான் ஆட் பண்ணுவேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் பெரிய வெங்காயம் தாளிக்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூண்டு பல் ஒரு 5 பல் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் மெயின் ஃப்ளேவர் கொடுக்கும். முடிஞ்சால் எல்லோரும் சின்ன வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயம் விட சின்ன வெங்காயம் பெட்டராக இருக்கும். எனக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ பெரிய வெங்காயம் தாளிக்கிறேன். வணக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். பூண்டும் நல்லா வதங்கி அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த எண்ணெயில் வரட்டும். அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கும் போதே நல்லா வாசனை வரும், பூண்டோட வாசம்லாம் வரும். அந்த டைமில் நீங்கள் பெருங்காயம் போட்டாலும் சரி, லாஸ்ட்டில் பெருங்காயம் போட்டாலும் சரி, எண்ணெயில் போடும்போது அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும், லாஸ்ட்டாக போடும்போது அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் வரமிளகா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆவரேஜாக மீடியமாக தான் காரம் சாப்பிடுவேன். மஞ்சள் தூள் திரும்பியும் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நான் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான், நல்லா இருந்தது. வீட்டிலே அரைக்கணுன்னா வீட்டிலே கூட அரைச்சிக்கலாம். ஒரு நாள் நான் எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணுறேன். குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படிங்கிறவங்க சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேயே நம்ம மசாலா தூள் எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போது நான் குழம்பு மிளகாய் தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணுறேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆனோடனே இப்போது நம்மளோட மொச்சையெல்லாம் வேகுது. கத்திரிக்காய் போடுறதுனாலும் கத்திரிக்காய் போடலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணோன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் மொச்சக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி நாட்டு காய்கறி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை 3 காய்கறியும் ஆட் பண்ணலாம். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி 3ம் ஆட் பண்ணியும் செய்யலாம். இப்போது நம்ம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் குக்கரில் பண்ணும்போது இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். குக்கரில் இல்லை மண் சட்டியில். ஏன் இப்படி நான் வேக குக்கரில் வைக்கிறேன்னா ஒட்டுக்காக வேக வச்சிடலாம். இப்போ நம்ம வேறு எதுலையாவது சமைச்சோன்னா நம்ம மொச்சையை தனியாக வேக வைக்கணும், இல்லைன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எப்போவுமே மசாலாவை போட்டு இந்த மாதிரி வணக்கிட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாசம் போகாது. ஸோ இதெல்லாம் ஒரு டிப்ஸ் தான். எப்போவுமே மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்குங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்போ அந்த பச்சை வாசம் போய் நல்லா சுண்ட போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் எப்படின்னா நல்லா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் ஓப்பனில் வச்சுருங்க. அந்த பச்சை வாசம்லாம் போகும், ரா ஸ்மெல்லெல்லாம் போகணும். அது வரைக்கும் ஓப்பனில் வைங்க. கொஞ்சம் ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கொதி வந்துடுச்சு. இப்போது நான் குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வைக்க போகிறேன். 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா வேகணும்னா ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க. இல்லை மீடியமாக வேணும்னா ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மணமாக இருக்குது. ஓப்பன் பண்ணும்போதே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அந்த வாசத்துக்கே பசிக்குது. பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எங்கேயாவது மொச்சையை பார்த்தீங்கன்னா உடனே வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாத டைமில் கூட நம்ம சமைச்சிக்கலாம். வெஜிடபிள்ஸ் கூட வேண்டியதில்லை, இது இருந்தாலே ஒரு குழம்பு வச்சிடலாம். ஸோ நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி வாங்கும்போது கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணிங்கன்னா பூச்சி வந்துடும். கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. அப்பப்போ யூஸ் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். பெரிய ஃபேமிலியாக இருந்ததுன்னா அரை கிலோ வாங்கிக்கோங்க. சின்ன ஃபேமிலினா கால் கிலோ வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான நிறைய ரெசிபீஸ் உங்களுக்கு டெய்லி அப்லோட் பண்ணுறோம். உங்கள் சப்போர்ட்க்கு thank you. Thanks for வாட்சிங். டெய்லி அப்டேட்ஸ்க்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.